என்னோட ரெண்டு பசங்கள்ல எனக்கு பிடிச்ச மகனுக்கு தான் என் சொத்தெல்லாம் சேரணும் அப்படின்னு ஒரு உயிலை எழுதி வச்சுட்டு ஒரு அப்பா செத்து போயிட்டார். அந்த உயிலை எடுத்து வச்சுக்கிட்டு அப்பாவுக்கு பிடிச்ச மகன் நான் தான், சொத்தெல்லாம் எனக்கு தான் சேரணும் அப்படின்னு அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேரும் மோதிக்கிறாங்க. இது ஒரு முடிவுக்கே வராதுன்னு தெரிஞ்சு அண்ணங்காரன் அம்மாவை கூப்பிட்டு, ஏம்மா எங்க ரெண்டு பேர்ல அப்பாவுக்கு யாரம்மா பிடிக்கும் அப்படின்னு கேட்குறான். உடனே தம்பிக்காரன் உள்ள பூந்து, இங்க பார், அம்மாவை எதுக்கு இப்போ எதுக்குள்ள இழுக்கிற, அவங்க சொல்றதெல்லாம் என்னால் ஒத்துக்க முடியாது, உயில் என்ன சொல்லுதோ அதை தான் நான் ஒத்துக்குவேன் அப்படின்னு கொதிக்கிறான். ஏண்டா அப்பாவுக்கு பிடிச்ச மகன் யாருன்னு உயில்ல தீர்மானமா இருந்துச்சுன்னா இந்த பஞ்சாயத்துக்கே வேலை இல்லைல்ல, பிரச்சனையே உயிலை வச்சுதான்னும் போது அதே உயிலை வச்சு எப்படி பிரச்சனையை தீர்க்க முடியும் அப்படின்னு அண்ணங்காரன் கேட்குறான். அதுக்கு தம்பிக்காரன், அதெல்லாம் எனக்கு தெரியாது, எதை சொல்றதா இருந்தாலும் உயிலிருந்து சொல்லு, அம்மா சொல்றதெல்லாம் முக்கியமே கிடையாது, நான் உயில் சொன்னாதான் ஒத்துக்குவேன் அப்படின்னு சொன்னா, அடடா அப்பாவோட வார்த்தை மேல எவ்வளோ மரியாதை வச்சிருக்கான் பாருங்களேன் அப்படின்னு நான் நினைப்பீங்க. பிரச்சனையே உயிலை வச்சுதான்னும் போது உயில் சொன்னாதான் ஒத்துக்குவேன்னு சொல்றானே, இவன் எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரனா இருப்பான் அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அப்படின்னா எதை சொல்றதா இருந்தாலும் பைபிள்ல இருந்து சொல்லு, வரலாறு பகுத்தறிவுன்னு எல்லாம் பேசாத அப்படின்னு சொல்ற ப்ராட்டஸ்டன்ட்டுகளும் அப்படிப்பட்ட திருடர்கள் தானே. ஏன்னா பிரச்சனையே பைபிள் என்ன சொல்லுதுங்கிறதான்னும் போது பைபிள் சொன்னாதான் நான் ஒத்துக்குவேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் எவ்வளோ பெரிய பித்தலாட்டக்காரனா இருக்கணும். உயில் என்ன சொல்லுதுன்னு கேள்வி வந்துட்ட பின்னாடி உயில் சொல்ற மகன் பெரியவனா இல்ல சின்னவனான்னு அம்மா தானே தீர்த்து வைக்க முடியும். அதே போல பைபிள் என்ன சொல்லுதுன்னு கேள்வி வந்துட்ட பின்னாடி பைபிள் சொல்ற கிறிஸ்தவம் கத்தோலிக்கமா இல்ல ப்ராட்டஸ்டன்டிசமான்னு வரலாறும் பகுத்தறிவும் தானே தீர்த்து வைக்க முடியும். அம்மா கிட்ட கேட்டா உண்மை தெரிஞ்சிடுமேங்கிற பயத்துல உயிலை பிடிச்சிட்டு தொங்குற தம்பிக்காரனுக்கும் வரலாறு பகுத்தறிவுன்னு எல்லாம் போயிட்டா தோத்துடுமேங்கிற பயத்துல பைபிளை பிடிச்சிட்டு தொங்குற ப்ராட்டஸ்டன்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? யோகியர்களுக்கு உண்மை எதுங்கிறது தான் முக்கியம். அந்த உண்மை எங்கிருந்து வந்துச்சுங்கிறது அவனுக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா மடியில கனம் இல்லாதவனுக்கு வழியில எப்படி பயம் இருக்கும்?